உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
கையெடுத்து கும்பிட்டதும் குடியிருப்புக்குள் புகுந்த காட்டு யானை வனப்பகுதிக்குள் சென்ற சம்பவம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை பன்னிமடை அருகே மலையடிவாரத்தில் அமைந்துள்ள திப்பனூர் கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டு வாசலில் திடீரென வந்து நின்றது ஒற்றை காட்டு யானை. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த வீட்டில் இருந்தவர்கள் கணேசா போசாமி என கையெடுத்து கும்பிட்டு கண்ணீர் வடித்தனர். இந்நிலையில் சிறிது நேரம் வாசலில் நின்று பார்த்த காட்டு யானை அங்கிருந்து வனப்பகுதிக்குள் சென்றது.
உள்ளுக்குள்ளே பூட்டிட்டு இரு. கணேசா போசாமி, கணேசா, கணேசா போசாமி, கணேசா, கணேசா போசாமி, இங்கே ஒன்றும் இல்லை சாமி. கணேசா, இங்கே ஒன்றும் இல்லை சாமி. சாமி, இங்கே ஒன்றும் இல்லை சாமி. சாமி, இங்கே ஒன்றும் இல்லை சாமி. சாமி கணேசா, கணபதி, கணேசா, கணேசா போசாமி, கதவு சாத்திக்கோ. இதோ கறியா கணேசா, சாமி கணேசா. வேண்டாம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் சாமி. கணேசா, டிவி சவுண்டு கம்மி பண்ணுமா. போசாமி கணேசா, சாமி ஒன்றும் இல்லை சாமி.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.